அனைவருக்கும் வணக்கம். நாரதருக்கு ஒரு முறை சந்தேகம் வந்தது. மக்கள் ராமனை அதிகம் விரும்புகிறார்களா அல்லது கிருஷ்ணனை அதிகம் விரும்புகிறார்களா என்பதுதான் அது. இதை தெரிந்து கொள்ள முதலில் அவர் அயோத்தி சென்றார். அங்கு கிருஷ்ணனை புகழ்ந்து பேசி ராமனா அல்லது கிருஷ்ணனா யாரை பிடிக்கும் என கேட்டார். அயோத்தி மக்கள் கண்ணன் விளையாட்டு பிள்ளை, வஞ்சகம், சூழ்ச்சி, ஏமாற்றுதல், கேளிக்கை என வாழ்ந்தவன் அவன். எங்கள் ராமரிடம் உள்ள பொறுப்பு, தர்மம், நியாயம் அவனிடத்தில் இருந்ததில்லை. ஆகவே எங்களை பொறுத்தவரை ராமனே உசத்தி என்றனர். அடுத்து naratha மதுரா சென்றார். அங்கு ராமனை புகழ்ந்து பேசி அதே கேள்வியை கேட்டார். மதுரா மக்கள் raaman தன்னை உயர்ந்தவனாக காட்டிக்கொள்ள தந்தை சொற்படி காட்டுக்கு சென்றார். பிறகு தன் மனைவி என்றும் பார்க்காமல் சீதையை காட்டிற்கு அனுப்பினார். ஆனால் எங்கள் கிருஷ்ணனோ சகலகலா வல்லவன், மகாபாரத கதையின் உண்மையான நாயகன். போர்களில் தந்திரமும் வஞ்சகமும் சகஜம். போர்க்குணம் உள்ளவர்கள் பெண்களிடம் காதல் கொள்வதும் இயல்புதான் என காட்டியவர் krishnan. ஆக கிருஷ்ணனே சிறந்தவர் என கூறினார். அடுத்ததாக naratha ஆஞ்சநேயரிடம் சென்றார். ஆஞ்சநேயரிடம் ராமரா கிருஷ்ணரா யார் சிறந்தவர் என கேட்டார். அதற்கு ஆஞ்சநேயர், என்னை பொறுத்தவரை இருவரும் விஷ்ணு அம்சமே. அவர் சென்ற இடத்திற்கெல்லாம் லட்சுமியும் சென்றார். ராமர் திரேதா யுகத்தில் வாழ்ந்தவர், கிருஷ்ணரோ துவாபர யுகத்தில் வாழ்ந்தவர். ராமர் அவருடைய யுகத்தில் விதிக்கப்பட்ட நியாயத்திற்கு ஏற்ப அவதார புருஷனாய் வாழ்ந்தார். கிருஷ்ணரோ துவாபர யுகத்தின் தன்மைக்கு ஏற்ப காதல், வஞ்சகம், அரவணைப்பு என சாதுரியமாக வாழ்ந்து காட்டியவர். ஆகவே இருவரும் தங்களது கடமைகளை கால சூழலுக்கு ஏற்ப செய்து முடித்தவர்கள். இருவருமே சிறந்தவர்கள் என முடித்தார். ஆஞ்சநேயரின் பதிலில் திருப்தியடைந்த naratha நாராயணா என்று சொல்லி விடைபெற்றார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.